என்னடா நேற்று இந்த கிச்சனில் இருந்தால் புலம்புறான், இன்றைக்கும் இந்த கிச்சனில் இருந்தால் புலம்புறான்னு நினைக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. நேற்று வந்து காலையில் ரெடி பண்ணிட்டு இருந்தேன், இப்போ வந்து மதியம் ரெடி பண்ண போகிறேன். எப்படியாவது இந்த கறி குழம்பு செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். காலையிலேருந்து ஓயாமல் வேலை செஞ்சுட்டே இருக்கிறது ரொம்ப டயர்டாக இருக்குது. ஜுரம் வந்துடும் போல வேற இருக்கே. இந்த பிள்ளைங்க இங்கேயே ஒரு வேலையும் செய்ய மாட்டேதுங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ண போகுதுங்கன்னு தெரில. இருக்க இருக்க சின்ன பிள்ளைங்கன்னு நினைக்குதுங்களா என்னன்னு தெரில. கல்யாண வயசு வரப்போகுது. இதுங்க என்ன இதுங்க இப்படியே இருந்தால் போகிற வீட்டில் நம்மளை தான் காரி துப்புவாங்க. என்னத்த சொல்கிறது? ஐயோ இந்த பிள்ளைங்கள பாசம் கொடுக்குறேன் பாசம் கொடுக்குறேன் இப்படி வளர்த்து வச்சுட்டா இது என்னோட தப்பு தான். அப்பயே அரட்டி மிரட்டி வளர்த்துருக்கணும். சரி ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களாச்சே நம்ம சொல்கிற பேச்சை கேட்குங்களே, கொஞ்சம் பாசமாக இருக்கணுமே நினச்சேன். அது நினச்சது தப்பாக போயிடுச்சு. பெரியவ வர எப்போ வரான்னு தெரியல. சின்னவ சுத்தமாக வேலையை செய்ய மாட்டா. அவ இருந்தாவது கூட மாட செய்வா. சரி அவங்க அத்தை கூப்பிட்டாங்கன்னு அத்தை வீட்டுக்கு போயிருக்கா. இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தாங்க, எப்படின்னு தெரில. அவள் வந்தாவது ஏதோ ஒத்தாசையாக இருப்பா போல். இது சுத்தமாக வேலையே செய்ய மாட்டேது. காலேஜ் போகுதுங்கன்னு தான் பேர். காலேஜ் போனால் வீட்டில் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. படிப்பையும் பார்க்கணும், வேலையும் செய்யணும். அப்போல்லாம் நாங்கள் செய்யலையா வேலை? எல்லா வேலையும் நாங்கள் தான் செய்வோம், படிக்கவும் செஞ்சோம். இப்போ என்னென்னா இப்போ உள்ள பசங்க நாங்கள் படிக்கிறோம், எங்களால் வேலை செய்ய முடியாதுன்னுங்க. என்னத்த பண்ணுறது? பார்த்தா அப்போ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்தோம்னு நினைக்கிறேன். இப்போ இதுங்கெல்லாம் வந்து படிக்குதுங்க, அப்புறம் வேலைக்கு போய் சம்பாதிக்குதுங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போகிற வீட்டில் வேலைக்காரி வர வச்சு வேலையை பார்த்துக்குதுங்க. இதுங்களாம் எழுந்து செய்கிற பழக்கமே இல்லை. வர வர காலம் ரொம்ப மாறிடுச்சு. எங்களை மாதிரிலாம் இல்லை. என்ன தான் ஆனாலும் எவ்வளோ பணம் காசு வச்சுருந்தாலும் நாங்கள் தான் எழுந்து வேலை செய்வோம். அந்த மாதிரி இருந்த காலம் போச்சு. இப்போ என்னென்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு படிச்சுட்டா போதும், நான் வேலைக்கு போகிறேன், வீட்டுக்கு ஆள் வேலைக்கு ஆள் வச்சுக்கோங்கன்ற மாதிரி போயிடுச்சு. என்ன ரெண்டு பொண்ணாக போயிடுச்சு அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியாக கட்டி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பெரியவளை கட்டி கொடுக்கணும். அங்கேயும் இங்கேயும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஒரு நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்க வேண்டியதான். இவள் காலேஜ் முடிக்கிறதுக்கும் அவளை கட்டி கொடுத்து ஒரு மூணு வருஷம் கேப் விட்டு இவளை கட்டி கொடுக்கணும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சுருக்கோம். அது இதுன்னு வாங்காமல் சேர்த்து வச்சதுனால தான் இன்றைக்கி ஏதோ சேர்த்து வச்சுருக்கோம். ஆனால் இந்த பசங்க அம்மா என்னம்மா செலவு பண்ணுறதுக்கு இப்படி யோசிக்கிற அப்படின்னு கேட்குதுங்க. பார்த்து பார்த்து செலவு பண்ணால் தான் சேர்த்து வைக்க முடியும். இதுங்களுக்கு இப்போ அந்த வழி வருத்தம் தெரியாது. இதுங்க அம்மாவாகி அந்த பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அப்போ நம்ம அம்மா கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க, இதனால தான் இப்படி இருந்தாங்களோன்னு அதுங்களுக்கு தெரியும். இப்போ என்ன நம்மளை பார்த்தா அப்படி தான் தெரியும். படா ஒரு வழியாக குழம்பு எல்லாம் முடிஞ்சது, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சரி நம்ம போய் அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறமேட்டு வந்து சாப்பிட வேண்டியதான். இன்னும் மணி வேறு ஒன்றும் ஆகலை, ஒரு மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. பன்னெண்டு மணிக்கெலாம் வேலையை முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அத்தை இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டிவி எதனா பார்க்கலாம்ல அத்தை, ரூமுக்கு வந்துட்டீங்க.
அது இல்லைம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரவா. அவள் சொல்லவே தேவையில்ல, உன் சின்ன பொண்ணு டிவி முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கா. ஒரு வேலையும் கூட மாட செய்ய மாட்டா. எதனா கேட்டால் நீ என்ன சும்மா கத்திட்டே இருக்கேன்னு நம்மளே கேள்வி கேட்குறா. சரி எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
என்ன பண்ணுறது அத்தை, செல்லம் கொடுக்குறேன் செல்லம் கொடுக்குறேன் இப்படி வளர்த்துட்டேன். இப்படி வளர்த்தது என்னோட தப்பு தான். ஒரு பெரியவங்கன்னு மரியாதை கொடுக்க மாட்டுது. என்னத்த பண்ணுறதுன்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் பெரியவ மாதிரி வராது.
ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் வளர்த்தேன். ஆனால் பெரியவ என்னென்னா சொல்கிற பேச்சு கேட்பா, கூட மாட ஒத்தாசை செய்வா. இவ என்னன்னா நான் படிக்க போகிறேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்ற. அவ்வளோதான் படித்தா, ஒத்தாசை செய்யல, என்னத்த சொல்கிறது.
இப்போ புலம்பி என்ன பண்ணுறதுமா, அவங்க புரிஞ்சுப்பாங்க போக போக. இதான் லைஃபு, இந்த மாதிரி தான் இருக்கணும், யாரையும் தெரிஞ்சு பேசக்கூடாதுன்னு புரிஞ்சுப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, காலேஜ் போகிறாங்கல்ல. இப்போ புலம்பி என்ன பண்ணுறது விடுமா. நானும் சின்ன வயசில் அப்படி தான் இருந்தேன். இப்போ ஒரு குடும்பம்னு வந்த பிறகு புரிஞ்சு அனுசரித்து வாழ்ந்து முடிக்கலையா, அது போல் போக போக புரிஞ்சுப்பாங்க, அது சரியாயிடும். சரி, பெரிய பேத்தி எப்போ வரேன்னு சொன்னாமா?
அதை நாத்தனார் தான் இட்டிட்டு வந்து விடுறேன்னு சொன்னால், உங்களுக்கு எதுவும் ஃபோன் அடிக்கலையா? சரி உங்களுக்கு அடிச்சிருப்பான்னு பார்த்தேன், வந்துட்டுருக்கேன்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்னு சொன்னாங்க.
அப்படியா, சரி சரிம்மா. நான் கூட இவ தனியாக தான் வரேன்னு நினச்சேன், பரவாயில்லம்மா வராளா?
ஆமாம் அத்தை, அவங்க வந்து விட்டுட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க. நான் குழம்பு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன் அத்தை. அவங்க வந்த பிறகு ஒன்றா சாப்பிட வேண்டியதான் அத்தை.
சரி சரிம்மா. சரி, அவங்க வந்த பிறகே ஒன்றா சாப்பிடலாம். மணி என்ன பன்னெண்டு தான் ஆகுது, அவங்க எப்படியும் ஒரு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. சரி, அப்புறம் வந்த பிறகு பார்த்துக்கலாம்.
சரிங்க அத்தை. அத்தை அப்புறம் பெரியவளை வர பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அத்தை. என்னத்தை என்ன சொல்கிறீங்க? இப்போ கட்டி கொடுக்கலாமா இல்லை பொறுமையாக கட்டி கொடுக்கலாமா?
என்னம்மா, நல்ல இடமா இருந்தால் விசாரிச்சு கட்டி கொடுக்க வேண்டியதான். அப்புறம் கல்யாண வயசு வந்துடுச்சுல்ல, அப்புறம் கட்டி கொடுத்து தான் ஆகணும். எவ்வளோ நாள் தான் வீட்டிலே வச்சுக்கிறது.
அதுவும் சரிதான் அத்தை. எங்கே உங்கள் சொந்தத்துலேயும் கேட்குறாங்க, இங்கே எங்கள் சொந்தத்துலேயும் கேட்குறாங்க. இங்கே சுந்தரி கூட ஒரு மாப்பிள்ளை சொல்லிகிட்டு இருந்தா, எங்கே கொடுக்கறது என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியலை.
ஃபஸ்ட்டு பேத்தியை உட்கார வச்சு பேசுமா, எதனா லவ் கிவ் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லவ் பண்ணிவிட்டு நம்ம அது தெரியாமல் வேறு யாருக்குன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோ, அப்புறம் வாழ்க்கையே வீணாக போயிடும். ஃபஸ்ட்டு உட்கார வச்சு பேசு. அப்படி இல்லைம்மா நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிப்பானா, அப்புறம் விசாரிக்கிறம்மா. நான் எங்கள் சொந்தத்தில் விசாரித்து பார்க்குறேன், நீயும் அங்கே விசாரிச்சு பாரு, எங்கே நல்ல இடமா இருக்கோ பார்த்து கட்டி கொடுக்க வேண்டியதா.
சரிங்க அத்தை, அப்போ வரட்டும், அவளை உட்கார வச்சு ஒரு நாள் பேசுகிறேன் அத்தை.
சரிம்மா. பையன் எங்கே போயிருக்கான்?
அவர் ஒரு வேலையாக வெளில போயிருக்கார் அத்தை, வந்துடுறேன்னு சொன்னார். சாப்பாடு டைமுக்கு கறி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. நானும் எதுவும் ஃபோன் பண்ணிக்கல. சரி ஃபோன் பண்ணால் அப்புறம் எதனா கத்த போகிறாரு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி தான் கேட்கணும் அத்தை எங்கே இருக்காருன்ட்டு.
அப்போனா விடுமா, ஃபோன் பண்ண எப்படியும் கத்துவான் தான், அவனே வரட்டும், வந்துடுவான் கரெக்ட் டைமுக்கு. இதுங்க வந்தால் சொன்னால் போய் கூப்பிட்டுட்டு வருவான்.
தெரியல அத்தை, வெளில தான் இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் நாத்தனார் ஃபோன் பண்ணிச்சுன்னா அப்படியே கூப்பிட்டு வந்துடுவாங்க அத்தை. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கூட வந்துடுவாங்க.
சரிம்மா, சரி சரி.
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, ராணி அக்கா வெளியில் வந்து பார்த்தேன், பொண்ணு டிவி பார்த்துட்டு இருந்தா. அம்மா எங்கன்னு கேட்டேன், உள்ளே பாட்டி கூட பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னால். சரி உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆ சொல்லுமா, என்ன விஷயம்? அதுவாக்கா ஒன்றும் இல்லைங்க்கா, வர பத்தாந்தேதி என்னோடய பேத்திக்கு பிறந்த நாள். அன்றைக்கி வந்து என்னோடய பொண்ணு வீட்டை பார்த்தாலாங்க்கா, வீடு பூட்டி இருந்துச்சான். அதான் சரி அம்மா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனால், உங்கள் ஃபோன் நம்பர் வாங்கினா உங்களுக்கு பண்ணாலா என்னன்னு தெரில, வேலை அதிகமாக இருக்கா என்னன்னு தெரில அவளுக்கு. சரி அதெல்லாம் மறந்துருப்பான்னு சொல்லிட்டு தான்க்கா நானே வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அப்படியாம்மா, நல்ல விஷயந்தான். அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சா? பரவாயில்ல, இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. பரவாயில்ல, நாள் ரொம்ப சீக்கிரமாக தான் ஓடுது போல். ஆமாம்மா, அன்றைக்கி நான் கொஞ்சம் வேலையாக வெளில போயிட்டேன், வீடை பூட்டிட்டு போயிட்டேன். இவங்களும் வெளில போயிட்டாங்க, பாப்பா காலேஜ் போயிட்டா, அத்தை வர இல்லையா, சரி அதனால் வீடை பூட்டு வெளில போயிருந்தேன். அந்த டைமில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் நீ கூப்பிட்றியே, யார் கூப்பிட்டா என்ன, வந்துடுறேம்மா கண்டிப்பாக. சரிங்கக்கா, கண்டிப்பாக வந்துடுங்க. எல்லாம் ஃபேமிலியோடு வந்துடுங்க சரிங்களா? பெரிய பாப்பா, சின்ன பாப்பா, அண்ணன், நீங்கள், மாமியார் எல்லாரும் வந்துருங்க கண்டிப்பாம்மா. அத்தை நீங்களும் கண்டிப்பாக வந்துருங்க.
சரிம்மா, கண்டிப்பாக வரேம்மா. அப்புறம் பேத்திக்கு என்னம்மா செய்கிற?
எங்க அத்தை இருக்கிற கோல்டு ரேட்டில் ஒன்றுமே பண்ணவே முடியல. ரெண்டு பவுனில் ஒரு நெக்லஸ் தான் அத்தை எடுத்து வச்சுருக்கேன், அதுதான் போடணும். இன்றைக்கி ரெண்டு பவுனுன்னு பார்த்தாலும் ரெண்டு லட்சமாக ஆச்சு தான். நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். அடுத்து வர பையன் இருக்கான், அவனுக்கு வர கல்யாணம் பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். இப்போ என்ன விலைவாசி என்ன கம்மியாக விற்கிது, அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் தான் வரமாட்டுது எல்லாருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் ஒரு ஒரு சைடு புலம்பிட்டு தான் இருக்காங்க.
அப்புறம் எப்படியா இருந்தாலும் என்னோடய கடமையை செஞ்சு தான் ஆகணும். சரி ரெண்டு பவுனில் நெக்லஸ் எடுத்து போட்டால் அது எப்படி குழந்தைக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு தான் அத்தை நேற்று தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். சரி அதான் நேற்று வந்து கூப்பிட்லான்னு பார்த்தா அதனால தான் கூப்பிட முடியல. சரி அதான் இப்போ ஃப்ரீயாக இருந்தேன், சரி வந்து கூப்பிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரிம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் அக்கா நீங்கள் என்ன, நீங்கள் வேறு ரெண்டு பொண்ணாக வச்சுருக்கீங்க, நான் ஒரு பொண்ணுக்கே திக்கி திணறிட்டேன். நீங்கள் ரெண்டு பொண்ணு எப்படி கரை சேர்த்து எல்லாம் பண்ண போகிறீங்கன்னு தெரில. கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கம்மா, எதுவும் இல்லாமலாம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அதான் செல்வ மகள் திட்டம் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டேன்ல, அதுவும் கொஞ்சம் யூஸ் ஆகுதுமா, பரவாயில்ல. யார் யாரெல்லாம் ரெண்டு குழந்தை பெண் குழந்தை வச்சுருக்கீங்களோ அவங்களாம் இந்த திட்டத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியா, சரிக்கா. சரி என்ன பாப்பா எங்கேயும் கேட்கலைங்களா? அதுவும் அம்மா ரெண்டு மூணு இடத்துல கேட்டுட்டு தான் இருக்காங்க. பாப்பா அவங்க அத்தை வீட்டில் இருக்காளா, வந்த பிறகு அவங்கக்கிட்ட பேசிட்டு என்ன சொல்கிறேன்னு பார்த்துட்டு தாம்மா எந்த இடம் நல்ல இடம்னு விசாரித்து கல்யாணம் பண்ணணும். அப்படியா, சரிங்கக்கா. சரி அப்புறம் பாப்பா என்னைக்கு வரா? இன்றைக்கி வந்துடுவாங்கம்மா. அப்படியா, சரிங்கக்கா. சரி நீங்கள் பாருங்கள், நான் போயிட்டு வரேங்க்கா. அவர் வேறு சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. பையன் சும்மாவே பொறுக்க மாட்டான், அவனுக்கு போய் சாப்பாடு வைக்கணும்க்கா. சரிம்மா, சரி நீ போயிட்டு வாம்மா. இந்த வீடியோவோட அடுத்த கண்டினியூஷன் வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
Thank you for வாட்சிங்.